அப்போ உன் புருஷன் மேனேஜரா ஒர்க் பண்ண இடத்துல தான் நானும் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அங்க எங்களுக்கு கிடைச்ச வருமானம் பத்தவே இல்லை. அது உனக்கும் தெரியும். அந்த நிலைமையில தான் உனக்கு கேன்சர் வந்துச்சு. உன்னை காப்பாத்துறதுக்காக உன் புருஷன் கடன் கேட்டு ஏறாத வாசலே இல்லை. நாங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த எஸ்டேட் ஓனருடைய பொண்டாட்டி அவ கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்தே உன் புருஷன் மேல ஆசைப்பட்டிருக்கா. ஆனா என்னைக்கும் உன் புருஷன் உனக்கு துரோகம் செய்ய நினைக்கல. உன் புருஷனுடைய நிலைமைய புரிஞ்சுக்கிட்டு என் கூட ஒரு நாள் இருந்தா உன் கஷ்டத்தையெல்லாம் தீர்க்கிறேன்னு ஆசை காட்டுனா. உன்னை காப்பாத்துறதுக்காக, உன்னை காப்பாத்தணுமேங்கிற ஒரே காரணத்துக்காக தப்பு பண்ணுனா தப்பே இல்லைன்னு நான் தான் அவனுக்கு ஐடியா கொடுத்தேன்.